வணக்கம். ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில் ஈவினிங் நேரத்தில் ஒரு பொண்ணு, சின்ன குழந்தை, அதாவது மூணாவது ஏதோ படிக்குது. அந்த குழந்தை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வருது ஈவினிங் நேரத்தில். ஈவினிங் நேரத்தில் வந்த அந்த குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செய்து தூக்கி போட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அப்புறம் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி ஆட்களை பிடிக்கணும் அப்படின்லாம் மறியல் போராட்டம், பெரிய போராட்டம் பண்ணாங்க. அதன் பிறகு காவல்துறையினர் வந்து ஒரு தனிப்படை அமைச்சு ரொம்ப துரிதமாக இதை பிடிக்கணும், சின்ன குழந்தைல, ஒரு மூ மூணாவது படிக்கிற பிள்ளை, அதனால் என்ன பண்ணாங்க, ஆரம்பாக்கம் போலீஸார் தேடுறாங்க. தேடி வரும்போது ஒரு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அவன் வந்து சூலூர்பேட்டையிலேருந்து ஒரு தாபா கடையில் வேலை பார்க்குறவன். அவன் பேர் என்ன அப்படின்னா கலே பிஸ்வகர்மா அவன் பேர். இவன் வந்து வேலை இல்லாத நேரத்தில், ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் சூலூர்பேட்டையிலேருந்து ஆரம்பாக்கம் வரைக்கும் ட்ரெயினில் வர்றது. ட்ரெயினில் வந்து சாயந்தர நேரத்தில் அப்படியே வேவு பார்க்குறது, யாராவது கிடைக்க மாட்டாங்களா, ஏதாவது ஆக்ஷன் போயிடலாமா, ஏதாவது பொண்ணுங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற சுற்றி பார்க்குறது. அப்படி சுற்றி பார்க்கும்போது தான் இந்த குழந்தை மாட்டிக்கிச்சு. மூணாவது படிக்கிற சிறிய பொண்ணு மாட்டிக்கின்னு பலாத்காரம் பண்ணிவிட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே விசாரித்து விசாரித்து அந்த சிசி கேமரா எல்லாத்தையும் பார்த்து கீர்த்து போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கிறான் பையன். கடைசியில் இந்த தனிப்படை என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனாக அப்படியே போயிருக்காங்க. போயிட்டு சூலூர்பேட்டையில் போய் தலைவனை பிடிச்சிட்டாங்க. சூலூர்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி எட்டுன்னு வந்து அவனை கிட்டத்தட்ட ஒரு பத்து பிரிவுக்கு மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணி ரிமாண்ட் பண்ணியாச்சு. இந்த கேஸ் வந்து திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில், அதாவது போக்சோ கோர்ட்டில் நடந்திருக்கு. நடந்ததில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால், அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நாலாம் தேதி அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீதிபதி உமா மகேஸ்வரி அவர்கள் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. சூப்பர் இல்லையா? இரட்டை ஆயுள் தண்டனை. இதில் என்ன முக்கியமான விசேஷம் அப்படின்னா, அக்யூஸ்டை பிடிச்சி சம்பவம் நடந்து அஞ்சு மாதம் தான் ஆகுது. அஞ்சு மாதத்துலேயே சார்ஜ் ஷீட்டை போட்டு அழகாக விட்னஸ் ஏற்றி, முப்பதுக்கும் மேற்பட்ட விட்னஸ் ஏற்றி கேஸை கரெக்டாக தண்டனை வாங்கி கொடுத்தாங்க போலீஸ். இது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு வழக்கும் போலீஸார்கள் பண்ணாங்கன்னா குற்றங்கள் குறையும், குற்றவாளிகளை முட்டி முட்டி தட்டி உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னொரு ஒரு ஒரு மேட்ரு ஒன்று, இது என்னென்னா ஒரு சுவாரஸ்யமான மேட்டர்னு வச்சுங்களேன். சென்னை ஓட்டேரியை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்கின்ற அப்பு, இவர் வந்து ஒரு கொலை வழக்கில் குற்றவாளி. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஏழு வழக்கு இவர் மேலே இருக்குது. இந்த கொலை வழக்கில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அஜில்லா என்பவரை இவர் கொலை பண்ணியிருக்காரு. அந்த கொலை வழக்கில் இவர் முக்கிய குற்றவாளி. அப்புறம் ஜெயிலுக்கு போனார், பெயிலில் வந்துட்டார். பெயிலில் வந்ததுலேருந்து சத்தியமூர்த்திக்கு பயம், எதிர்கோஷ்டி நம்மளை எப்படியோ போட்டுருவாங்க அப்படின்னு. அப்படியே பார்த்தீங்க கதிங்க தாஜா பண்ண அப்படியே க காலத்தை ஓட்டி இருந்திருக்காரு. கடைசியில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இருபத்தஞ்சாந்தேதி டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு வந்திருக்கார் சத்தியமூர்த்தி. ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரும்போது அங்கே இந்த கொலை செய்யப்பட்ட நபருடைய அஜில்லாவுடைய நண்பர்கள் இவனை சுற்று போட்டாங்க. சத்தியமூர்த்தி சுற்று போட்டோன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட பைக்கில் கிளம்பி வந்துட்டார். கிளம்பி பறக்கிறாங்க, இவங்களும் தொத்தின்னு வர்றாங்க. ஓட்டேரி எங்கே இருக்குது, மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் ரோடு எங்கே இருக்குது, அதாவது டிஜிபி ஆஃபீஸ், அங்கே வரைக்கும் துரத்தின்னு வர்றாங்க. துரத்தின்னு வந்து டிஜிபி ஆஃபீஸ் வாசல் முன்னாலேயே இந்த நட கதை நடக்குதுங்க. அங்கே வந்து எல்லாம் சுற்று போட்டாங்க. சுற்று போட்டு மாட்டிக்கினான் சத்தியமூர்த்தி. மாட்டினோடனே அவங்க ஃப்ரெண்டெல்லாம் பைக் எடுத்துன்னு ஓடிவிட்டாங்க. தலைவன் தனியாக மாட்டிக்கினான், போட போகிறாங்க. ஆனால் இவனும் கத்தி வச்சுக்கிறான், பட்டா கத்தி. என்ன பண்ணான் பார்த்துட்டு திபு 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 டிஜிபி ஆஃபீஸ் உள்ளே போயிட்டான். டிஜிபி ஆஃபீஸ் உள்ளே போனோடனே ஒன்றும் பண்ண முடியல. இவனுங்களை அந்த கோஷ்டியெல்லாம் ஓடி போச்சு. அப்புறம் இவன் வந்து எங்க இந்த மாதிரி என்னை வந்து கொலை பண்ண வராங்க அப்படிங்க எப்படிங்க அப்படின்னு சொன்னோன்னே டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிற போலீஸ் என்ன பண்ணுறாங்க, மெரினா காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்து, ஏன்னா அந்த லிமிட் வந்து மெரினா லிமிட் போல இருக்குது. மெரினா காவல் நிலையத்தில் ஆள் வந்து போலீஸ் வந்து இவரை பிடிச்சிட்டு போய் அந்த கத்தி கித்தி எல்லாத்தையும் சீஸ் பண்ணி தூக்கி சத்தியமூர்த்தியை உள்ளே போட்டாங்க. இது ஒன்றும் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதே சத்தியமூர்த்தி ஒரு கோயில் உள்ளேயோ ஒரு மசூதி உள்ளேயோ கிறிஸ் எது எங்கேயோ பூந்துருந்தாங்கன்னா அங்கேயே பொதி வெட்டி இருப்பானுங்க. இவனுங்க தான் கொலகார பசங்க, எதுக்குமே பயப்பட மாட்டானுங்களே. இவனுக்கு இந்த சத்தியமூர்த்திக்கு நல்ல நேரம், போலீஸ் டிஜிபி ஆஃபீஸ் உள்ள பூந்ததுனால இவன் உயிர் தப்பிச்சான். இல்லைன்னா அங்கேயே போட்டுட்டு இருப்பானுங்க. ஆனால் இப்போ சத்தியம் உடனே இந்த விஷயம் கமிஷனர் அருணுக்கு தெரிஞ்சு பதறி போய் அந்த சத்தியமூர்த்தி கோஷ்டி எல்லாரையும் பிடிங்க, அதே மாதிரி சத்தியமூர்த்தியை கொலை பண்ணவன்ற கோஷ்டி எல்லாரும் பிடிச்சிரு, எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணுங்க, ஒருத்தரும் விடாதீங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் அருண் வந்து ஒரு ஆர்டரை போட்டு பரபரப்பாக இருக்கிறாங்க. பாருங்கள், நல்ல வேளை அவன் டிஜிபி ஆஃபீஸில் போனவுடனே அவன் வந்து அவன் உயிர் தப்பிச்சான். ஆனால் இருந்தாலும் தலைவனுக்கு ஆபத்து ஆபத்து தான், என்னைக்கு இருந்தாலும் அது ஆபத்து தான். அது ஒன்றும் நம்ம ஏன்னா கத்தி எடுத்தவன் கத்தியில் தான் சாவு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சோக விஷயம் பாருங்கள். சோக விஷயம் தப்பிச்சிட்டாங்க எல்லாரும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள காட்டுக்கோட்டை என்ற பகுதியில் வந்து ஒரு இருபது பேர் மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறாங்க. அங்கேயே தங்கி வேலை பார்க்குறாங்க. ஒரு வாரமாக தங்கி வேலை பார்க்குறாங்க. அவங்க யார் அப்படின்னா கடலூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க கடலூரில் வந்து தங்கி வேலை பார்த்துருக்காங்க. அங்கே ஒருத்தன் ஒரு நாதாரி ஒரு ஆடு நோயப்பட்டு செத்து போச்சு. அந்த ஆட்டை விற்றுட்டு இருக்கிறான் இவங்ககிட்ட. ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. வாங்கி கூறு போட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. முடிஞ்சவொடனே அடுத்த நாள் ஒரே வாமிட்டு மயக்கம் எல்லாம் இருபது பேரும் மயக்கம் மட்டும் வந்துட்டாங்க. அப்புறம் ஆத்தூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு எட்டு போயிட்டு அவங்கள எல்லாத்தையும் காப்பாற்றி காப்பாற்றி அப்படியே சரி பண்ணி அதன் பிறகு அந்த ஊருக்கு சொல்லி கடலூர் மாவட்டத்தில் உள்ள அவங்க தங்கியிருக்கிற ஊருக்கு சொல்லி எல்லாரும் வந்து கூட்டின்னு போயிருக்கிறாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே சாதாரணமாகவே ஆடு கோழி மாடு இதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து அறுப்பாங்க. முதல்லாம் எப்படின்னா இப்போ நடைமுறையில் இருக்கான்னு தெரியல. ஆடு அறுத்தாங்கன்னா கார்பரேஷன் செக் பண்ணுவாங்க, நகராட்சி அதிகாரி செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அது சீல் போடுவாங்க. ஆரோக்கியமான ஆடு தானே அது, ஆரோக்கியமான ஆடு தான் அறுக்கிறாங்களா, ஆரோக்கியமான மாடை தான் அறுக்கிறாங்களா அப்படின்னு. ஆனால் இப்போ அதை மாதிரிலாம் இருக்குதான்னு தெரியலங்க. இவங்க ஏதோ பாவம் ஏழை தலை காஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டுக்கறி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நோய்வாய்ப்பட்ட ஆட்டை வாங்கி சாப்பிட்டாங்க. நாடு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட முடியாத நிலைமை, ஒரு கோழிக்கறி வாங்கி சாப்பிட முடியாத நிலைமை, ஏழ்மையில் இருக்கிற மக்கள் இப்படி தான் அவஸ்தைப்படணும். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.